இன்றைக்கி நம்ம panakam ரெசிபி தான் பார்க்க போகிறோம். sriramanavami அன்னைக்கு கோயில்களில் கொடுப்பாங்க. இது ரொம்பவே உடலுக்கு குளிர்ச்சிங்க. பச்சை கற்பூரம்லாம் போட்டு குடிக்கிறப்ப நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஹெல்த்தியான ரெசிபி, ராமருக்கு ரொம்ப உகந்தது. எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். panakam செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவு புளி, 4 ஏலக்காய், ஒரு எலுமிச்சம்பழம், அடுத்தது ஒரு துண்டு சுக்கு. இதை பொடி பண்ணி எடுத்துக்கணும். அடுத்து தேவையான அளவு கரும்பு சர்க்கரை இல்லைன்னா வெல்லம். வெல்லம் யூஸ் பண்ணுறவங்க நல்லா கரைச்சிட்டு அதில் இருக்கிற அந்த கல் எல்லாத்தையும் வடிச்சிட்டு பயன்படுத்திக்கோங்க. அடுத்து ஒரே ஒரு பிஞ்ச் பச்சை கற்பூரம். இதெல்லாம் எடுத்து வச்சுருங்க ஃபஸ்ட்டு. அடுத்தது நம்ம புளியை ஊற வச்சு கரைச்சிக்கலாங்க. புளி உங்கள் வீட்டில் எந்த அளவுக்கு புளிப்பு இருக்குமோ அதை பொறுத்து எடுத்துக்கோங்க. பானகத்துக்கு புளி சேர்த்தணும், அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். புளி ஊறுறதுக்குள்ளே ஒரு பாத்திரத்தில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற கரும்பு சர்க்கரையில் எந்த அளவுக்கு தண்ணி நம்ம யூஸ் பண்ணணுமோ அந்த அளவுக்கு தண்ணியை எடுத்துக்கோங்க. தண்ணி எடுத்துட்டு புளியை ஊற வச்சு நல்லா கரைச்சி இதோட சேர்த்துருங்க. வடிகட்டிக்கோங்க. புளியில் இந்த தொப்பையெல்லாம் இருந்தால் நம்ம ஃபைனலாக வடிகட்டுறப்ப அதில் இருக்கிற அந்த கரும்பு சர்க்கரை அந்த இதெல்லாம் போயிடும். அதனால நான் இப்போ வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். இதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு கரண்டி போட்டு அடியில் கரும்பு சர்க்கரை கரையிற அளவுக்கு கரைச்சி விட்டுருங்க. இப்போ இந்த கலரில் தான் இருக்குங்க panakam. ஏன்னா நம்ம புளி தண்ணி ஊற்றுறோம், கரும்பு சர்க்கரை போட்டிருக்கோம். வெல்லம் போட்டிங்கன்னா கொஞ்சம் லைட் கலரில் கிடைக்கும். அடுத்தது இதனோட நம்ம தட்டி வச்சுருக்கிற ஏலக்காய் பொடி அது தொப்பையோடையே சேர்த்துருங்க. தனி ரொம்ப ஃபைன் பவுடராக சேர்த்தணுங்கிறது கிடையாது. அதையும் ஒரு கலக்கு கலக்கி விட்டுட்டு அடுத்தது சுக்கு பொடி. சுக்கு பொடி போட்டிங்கன்னா தான் நல்லா வாசனையாக மணமாக இருக்குங்க. கண்டிப்பாக சுக்கு பொடியை ஸ்கிப் பண்ணாத போடுங்க. அடுத்தது அரை எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சுக்கோங்க. எலுமிச்சம்பழம் பத்தலைன்னு நினச்சிங்கன்னா முழு எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சுக்கலாம். ஏன்னா ஒவ்வொரு எலுமிச்சம்பழம் சாறு நிறையா இருக்கும், ஒவ்வொன்றில் குறைவாக இருக்கும். அதனால் நல்லா இந்த மாதிரி கலந்துட்டு ஃபைனலாக நம்ம எடுத்து வச்சுருக்கிற பச்சை கற்பூரத்தை இதோடு சேர்த்துடலாம். பச்சை கற்பூரம் போட்டிங்கன்னா கோயிலில் கொடுக்குற மாதிரி இருக்கும். இல்லாதவங்க நாட்டு மருந்து கடையில் கேட்டு வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைனாலும் பரவாயில்ல, வீட்டில் செய்கிறப்ப பச்சை கற்பூரத்தை ஸ்கிப் பண்ணிட்டு செஞ்சுக்கோங்க. இதெல்லாம் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு உங்கள் வீட்டில் துளசி இருந்ததுன்னா ஒரு 5-6 துளசியை பொறித்து இதோடு போட்டுருங்க. ஏன்னா ராமருக்கு வைக்கிறது, அதனால துளசி போட்டால் நல்லது. எங்கள் வீட்டில் இல்லை, அதனால நான் அதை விட்டுட்டேன். ராமர் வந்து ரொம்ப எளிமையான சாமிங்க. நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை prasadham ஆக கொடுத்தாவே அவர் சாப்பிட்டுக்குவார். panakam, நீர்மோர் இந்த மாதிரி தான் அவர் சாப்பிடுவார். நீர்மோர் ரெசிபி நாளைக்கு அப்லோட் பண்ணுறேன். இப்போ சாமிக்கு நல்லா ஒரு பிளேட் எடுத்துகிட்டு நான் வெள்ளி டம்ளரில் வச்சுருக்கேன். உங்களுக்கு எந்த டம்ளர் இருக்கோ அதில் வச்சுருங்க. பானகத்தை அதில் ஊற்றிட்டு ஃபுல்லாக பூ வச்சுட்டு சாமிக்கு படைச்சிட்டு உங்கள் வீட்டில் இருக்கிற குட்டி தங்கங்களுக்கு கொடுத்துருங்க. ஃபஸ்ட்டு குடிக்க மாட்டேன்னு தான் சொல்லுவாங்க, கொஞ்சம் அதட்டி மிரட்டி குடிக்க வைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிவிட்டு நாளைக்கு panakam ரெசிபி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இப்போ எங்கள் வீட்டு சாமிக்கு panakam ரெசிபி ரெடி ஆகிடுச்சுங்க. இதே மாதிரி நாளைக்கு நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ராமர் கோயிலுக்கு போய் எனக்கும் சேர்த்து வேண்டிக்கோங்க. இப்போ panakam ரெடி. எல்லோருக்கும் sriramanavami வாழ்த்துக்கள். இதே மாதிரி நல்ல வீடியோஸ் என்னோடய சேனலில் இருக்குது, பார்த்துட்டு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.